இது தெரியாம இத்தனை நாளா காதுல இதை விட்டு குடஞ்சுன்னு இருந்தனே. அட ஆமாங்க, எங்க பையன் ஒருத்தவன் காதுல கோய் முடியை விட்டு ஆட்டினே வந்தான். நானும் இந்த கோய் முடியை வச்சு காதுல என்னடா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ, இந்த கோய் முடியை காதுல விட்டு குடையும் போது நான் சுகமா இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். டேய், முதல்ல காதை குடையறத நிறுத்து. இது மாதிரி காதுல யார் பின்னு பட்ஸு ஊக்குன்னு சொல்லிட்டு கண்ட பொருளை விட்டு ஆட்டினாக்கா காதுல பல பிரச்சனை வந்துடும். அது மட்டும் இல்லடா, காது ஒரு ஒரு டைம் கேட்காம கூட போயிடும். அது சரி ப்ரோ, அப்ப காதுல இருக்கிற ஐக்கு எல்லாத்தையும் எப்படி ப்ரோ எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். இது காதுல ஐக்கா, காதுல ஏதுடா ஐக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதான் ப்ரோ, காது குடையும் போது காதுல இருந்து மஞ்சள் மஞ்சளா வருமே, அது என்னது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். அதுவாடா, அது பேர் தான் குருமி. அந்த குருமி நமக்கு நல்லதை தான் செய்யுது. இப்ப நம்ம காதுல காத்துல இருந்து பாக்டீரியா கிருமின்னு சொல்லிட்டு எல்லாமே காது வழியால உள்ள போவோம். அதை எல்லாத்தையும் உள்ள போகாம தடுக்கிறது தான் அந்த குருமியோட வேலை. அது மட்டும் இல்லடா, திடீர்னு நம்ம காதுல ஏதாவது பூச்சி போட்டு உள்ள வந்துச்சுனாக்கா அதை மயக்கமடைய செஞ்சு வெளியே நிறுத்திடும். இவ்வளவு நன்மைகளை செய்து இந்த குருமி. போபுறனா இதை தெரியாம இத்தனை நாளா நானும் இதை விட்டு காதுல குடஞ்சினே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி கிடாசிட்டான் தம்பி. சரிடா தம்பி, இனிமே உனக்கு காதுல ஏதாவது ஐக்கு இருக்கிற மாதிரினா இது மாதிரி கண்ட பொருளை விட்டு குடைய கூடாது. இந்த காதுல இருக்கிற ஐக்கை வெளியே எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் தெரியும், அதை நான் உனக்கு நெக்ஸ்ட் டைம் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை பத்திரமா அமுச்சு வச்சுட்டுங்க வீட்டுக்கு. நீங்க யாரெல்லாம் இது மாதிரி கையில எந்த பொருள் கிடைக்குதோ அதை வச்சு காது குடைவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.